தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலை ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி ஒன்பது இருபத்து மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பிரதமை திதி காலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் துதிகை திதி மறுநாள் விடியற் காலை ஐந்து மணி நான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் திரிதியை திதி. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் உத்தராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் பிராமம் இருபத்தி ஐந்து நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை. கரணம் கௌளவம் ஒரு நாளிகை பதினோரு வினாளிகை. தைதுளை இருபத்தி ஒன்பது நாளிகை முப்பத்தி ஒரு வினாளிகை. கரசை ஐம்பத்தி ஏழு நாளிகை ஐம்பத்தி இரண்டு வினாளிகை. அகாஸ் முப்பத்தி ஒரு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்தி ஒரு நாளிகை பதிமூன்று வினாளிகை. சிரார்த்த திதி துதிகை திதி. யோகினி மேற்கு வடமேற்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு நான்கு நாளிகை ஏழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் காரிய ஜெயம், காரிய வெற்றி, உற்சாகம், மேன்மை. ரிஷபம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம் தைரியம் கூடும், உற்சாகம் கூடும், சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். அரசாங்க வழியில் அனுகூலமும் உண்டு. கடகம் நிம்மதி கூடும், மகிழ்ச்சி கூடும், காரிய ஜெயம் உண்டு, ஜீவன அனுகூலம் சிறப்பாக இருக்கும். சிம்மம் லாபம் கூடும், புகழ் கூடும், லட்சுமிகரமாக இருக்கும், பதவி யோகமும் ஏற்படும். கன்னி அரசாங்க அனுகூலம், உடல் ஆரோக்கியம், மன உறுதி, தொழில் மேன்மை. துலாம் காரிய வெற்றி, தொழில் மேன்மை, தர்ம காரியங்கள் செய்தல். விருச்சிகம் அரசாங்க அனுகூலம், பெரியோர்கள் ஆதரவு, மகிழ்ச்சி, அரசியல் அனுகூலம். தனுசு புகழ், தைரியம், அரசு அனுகூலம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம். மகரம் காரிய ஜெயம், சுகம், நண்பர்கள் ஆதரவு. கும்பம் புத்திர அனுகூலம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், அவர் மூலம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் உண்டு, காரிய ஜெயமும் உண்டு. மீனம் குடும்ப மகிழ்ச்சி, காரிய தாமதம், பணப்புழக்கம் உண்டு, அனுகூலம் தரும் நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.